பாஜக நினைத்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள வர முடியல.
சரி.
ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக உறுதியா 20 தொகுதி அப்படின்னாங்க. அப்புறம் அண்ணாமலை அபரிமிதமா ஜெயிப்பாருன்னாங்க. ஆனா நடைபயணமெல்லாம் நடத்தி நடத்தி கடைசியா அண்ணாமலை அவர்கள் அங்கேயும் வெற்றி பெறல, நடைபயணத்திலையும் வெற்றி பெறல.
அது செருப்பே போட மாட்டேன்னார் திமுக அகற்றுற வரைக்கும்.
இப்ப அவரு, ஆமா, அவரு வந்து மாநில தலைவராகவே இல்லை, அவரா அவரை சாட்டையில அடிச்சுக்கிட்டது தான் மிச்சம்.
இல்ல, அடிச்சுக்கிட்டாரு மிச்சம்.
அப்போ அவங்களும் மாநில பாஜகவினுடைய தலைவர்களை தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே தான் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா இங்கு வந்து அரசியலாக கால் ஊன்ற முடியவில்லை.
சரி.
அப்போ இங்கு வந்து இந்த வாக்காளர்களினுடைய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். அந்த அடிப்படையில தான் ஒன்று இந்த மாநிலத்தில் ஒரு மதச்சார்பற்ற அரசியல் ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதை, அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் பாஜகவினுடைய
ம் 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 மாஸ்டர் பிளான், இலக்கு.
Master plan.